நம்ம இலக்கியா சிறையிலுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சிறையில் வரப்போகிற எபிசோடில் நம்ம கார்த்திகை ரவுடிங்க கிட்ட இருந்து கண்டிப்பாக நம்ம கௌதம் சார் காப்பாற்றிடுவார் அப்படின்னு நம்புறவங்கெல்லாம் மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வரப்போகிற எபிசோடில் பல சுவாரஸ்யங்கள் காத்திருக்கு, அதை பார்த்து தெரிஞ்சுக்க இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். இப்போ எதுக்காக நம்ம கார்த்திகை கடத்திருக்காங்க அப்படின்னு கண்டிப்பாக எல்லாருக்குள்ளேயும் மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கும். சம்மந்தமே இல்லாமல் நம்ம கார்த்திகை வந்து கடத்திருக்காங்க ரவுடிங்க. நம்ம க நம்ம இலக்கியாவையோ இல்லை நம்ம கௌதம் சாரையோ கடத்தியிருந்தா கூட இந்த எஸ்எஸ்கே மேலே சந்தேகப்படலாம். ஆனால் இப்போ நம்ம கார்த்திக்கு அந்த மாதிரி எதிரிங்க யாருமே வந்து கிடையாது. அப்படி இருக்கும்போது நம்ம கார்த்திகை யாரு கடத்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தா வேற யாருமே கிடையாது, அதே எஸ்எஸ்கே தான் இந்த அஞ்சலி சொல்லி நம்ம கார்த்திகை வந்து கடத்திருக்காங்க. அப்படி என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு பயங்கரமாக யோசிச்சு அறிஞ்சு ஆராய்ஞ்சு எல்லாம் பார்த்தா ஒரு ஒரு வெங்காயமும் வந்து கிடையாது. ரொம்ப சிம்பிளான மேட்ரு தான். நம்ம கார்த்திக் பையனுக்கு அந்த சொத்தை மூணை பிரித்து கையெழுத்து வாங்கிட்டு வர்றதுக்காக மட்டும் இல்லாமல் நம்ம கௌதம் சாரையும் நம்ம இலக்கியாவும் கையோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரதா சொல்லிட்டு கிளம்புனாங்க இல்லையா. நம்ம கௌதம் சார் பையனுக்கு ஃபர்ஸ்ட் அதில் கையெழுத்து போகிறதுக்கே வந்து யோசிப்பாங்க. இன்னொரு பக்கம் அந்த வீட்டுக்கு கண்டிப்பாக தலைக்கீழ நின்னாலே வந்து போயிருக்க மாட்டாங்க அப்படின்னு நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். இருந்தாலும் இந்த அஞ்சலிக்கு வந்து பயம் வந்துருச்சு, எங்கே மறுபடியும் இலக்கியா இந்த வீட்டுக்கு வந்துருவாளோ அப்படின்னு மாதிரி எனக்கு இந்த அஞ்சலிக்கு வந்து பயம் வந்துருச்சு. நம்ம கஷ்டப்பட்டு ஃப்ராடு பண்ணி வாங்குற சொத்தெல்லாம் மறுபடியும் கை விட்டு போகுதே அப்படின்னு மாதிரி இந்த அஞ்சலி பயந்துக்கிட்டு அந்த எஸ்எஸ்கே கால் பண்ணி சொல்கிறாங்க. இப்படி தான் அந்த சொத்துல வந்து மறுபடியும் கார்த்திக் வந்து இப்படி ஒரு பத்திரத்தை ரெடி பண்ணி கௌதம் கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு வரதா வந்து சொல்லி போயிருக்கான், எனக்கு என்னால் அவனை தடுக்க முடியல அப்படின்னு மாதிரி சொல்லும்போது இந்த அஞ்சலி இந்த எஸ்எஸ்கே எனக்கு உடனே விடு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இப்போ நம்ம கார்த்திகை வந்து கடத்தி வச்சிருக்காங்க. கடத்தி வச்சுக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம கார்த்திக்குடைய ஃபோனையும் வாங்கி வச்சுக்கிட்டு நம்ம கார்த்திக்கிட்ட இருந்த ஃபைலையும் பிடுங்கி வச்சிருக்காங்க. இப்போ நம்ம அஞ்சலிக்கு விஷயம் தெரிஞ்சிருச்சு, நம்ம கார்த்திக் வந்து போயிருக்க மாட்டான் அப்படின்னு. இன்னொரு பக்கம் நம்ம ஜானகி அம்மாவுக்கும் விஷயம் வந்து தெரியல. வரப்போகிற எபிசோடில் தான் நம்ம ஜானகி அம்மா தெரிஞ்சு ரொம்பவே எனக்கு பயப்படுறாங்க. கார்த்திக் எங்கே போயிருப்பான் என்ன ஆயிருப்பான் அப்படின்னு மாதிரி பயப்பட்டுட்டு இருக்கும்போது தான் எனக்கு இந்த அஞ்சலி வந்து சொல்கிறாங்க, கார்த்திக் என்கிட்ட வந்து சொன்னாங்க ஹைதராபாத்துக்கு ஒரு பிஸ்னஸ் வேலையை வந்து சொ போகிறதா சொல்லியிருந்தாங்க, அதனால தான் சொல்லாமல் கொள்ளாமல் போயிட்டாங்க போல, என்கிட்ட மட்டும் சொல்லிட்டாங்க அப்படின்னு மாதிரி இந்த அஞ்சலி எனக்கு ஒரு பொய்யை சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம இலக்கியமும் நம்ம கௌதமும் நம்ம கார்த்திக்குடைய ஃபோனுக்கு கால் பண்ணி கால் பண்ணி பார்த்துட்டு என் ஃபோன் வந்து ரீச் ஆகாதோ கொஞ்சம் பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. கடைசியில் நம்ம நம்ம ஜானகி அம்மாவை கால் பண்ணி கேட்குறாங்க, என்னாச்சு கார்த்திக் வரான்னு சொன்னால் வரவே இல்லையே அப்படின்னு மாதிரி கேட்கும்போது நம்ம ஜானகி அம்மா சொல்கிறாங்க, இப்படி தான் அஞ்சலி வந்து சொன்னால் அவன் எங்கேயோ ஹைதராபாத்துக்கு பிஸ்னஸ் வேலையை வந்து போயிருக்கானா அப்படின்னு மாதிரி என்கிட்ட கூட சொல்லாமல் போயிட்டான், உங்கள் வீட்டுக்கு தான் வரதா சொல்லிட்டு வந்தான், ஆனால் இப்போது அஞ்சலி சொல்லி தான் எனக்கே தெரியும் அப்படின்னு மாதிரி நம்ம ஜானகி அம்மா வந்து சொல்கிறாங்க. இப்போ நம்ம இலக்கியாவுக்கு ஒரு பயங்கரமான சந்தேகம். இந்த அஞ்சலி சொல்லியிருக்கா நம்ம கார்த்திகோடைய ஃபோன் வந்து நாட் ரீச்சபிள்னு வருது அப்படின்னா இந்த அஞ்சலிக்கும் நம்ம கார்த்திக் காணாமல் போனதுக்கு ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்குது அப்படின்னு மாதிரி நம்ம இலக்கியா சந்தேகப்பட்டு இந்த கார்த்திக்கை நம்ம கார்த்திகை பதினெட்டு க கார்த்திகோடைய ஃபோன் லொக்கேஷனை வச்சு தேடி கண்டுபிடிச்சி வரப்போகிற எபிசோடில் நம்ம கௌதம் சார் போயிட்டு நம்ம கார்த்திகை காப்பாற்றி கூட்டிகிட்டு வர போகிறாங்க. இந்த அஞ்சலி வசமாக சிக்க போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.